வணக்கம். தாந்திரீக பரிகாரங்கள் வரிசையில் இன்று நாம் பார்க்கவிருப்பது அரகஜா. இன்று நம்மில் பலருக்கு குலதெய்வம் என்ன என்று தெரியாமல் இருக்கின்றன. ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதி, அதில் அமர்ந்த, பார்த்த, இணைந்த கிரகங்கள் குலதெய்வத்தினை குறிப்பிடும். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு அவர்களின் தெய்வத்தை வீட்டிற்கு வரவழைக்கும் அற்புத பொருள்தான் அரகஜா. இது சிவ வழிபாட்டிற்கும் காலபைரவரின் வழிபாட்டிற்கும் அபிஷேகத்திற்கும் பயன்படும் பொருள். இது அத்தர், புனுகு, ஜவ்வாது, ஜாதிபத்திரி, சாதிக்காய், கற்பூரம் போன்ற பல மூலிகை பொருட்களால் ஆனது. இதனுடைய சக்தி அபரிமிதமானது. குல தெய்வத்தை வரவழைக்க இந்த அரகஜா மிகவும் துணை புரியும். மஞ்சள், அரகஜா இரண்டையும் ஒன்றாக கலந்து திலகமிட்டு குலதெய்வ வழிபாடு செய்தால் நம் குலதெய்வம் நம் இருப்பிடம் தேடி வரும். இதை திலகமாக இட்டுக்கொண்டால் தீய சிந்தனைகள் நீங்கிவிடும். சிவனுக்கும் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கும் அபிஷேகம் செய்வதற்கும் இந்த அரகஜாவை தானமாக கோவிலுக்கு வழங்கலாம். இதனால் சனி பகவானால் ஏற்படும் சனி திசை, சனி புக்தி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, ஏழரை சனி போன்றவற்றின் பாதிப்பு விலகும், புண்ணியம் சேரும். இதை திலகமாக இட்டு சென்றால் எப்பொழுதும் நம் மனதில் பாசிட்டிவ் எண்ணங்களை வரவழைத்து தீய எண்ணங்களை நீக்கி கண் திருஷ்டியிலிருந்து நம்மை காத்து நேர்வழியில் நம்மை நடக்க வைத்து தெய்வ சிந்தனையையும் தெய்வ ஆற்றலையும் கிடைக்க செய்யும். பூஜைகள் யாகங்கள் செய்தும் கிடைக்காத பலனை இந்த அரகஜாவை பயன்படுத்தி பெறலாம். வெற்றியை நோக்கி பயணிப்பவர்கள் வீட்டை விட்டு கிளம்பும் முன் அரகஜாவை நெற்றியில் வைத்து கொண்டு சென்றால் குலதெய்வ வசியம், ஜனவசியம் ஏற்படும். வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.